எனது பாடசாலை. எனது பாடசாலை என் வாழ்வில் மிகவும் முக்கியமான இடம் வசிக்கிறது. பள்ளி என்பது ஒரு மாணவனின் அறிவையும் நன்னடத்தையையும் உருவாக்கும் ஆலயம் எனலாம். என் பாடசாலை என் ஊரின் மையத்தில் அமைந்துள்ளது. சுத்தமும் அமைதியும் நிறைந்த சூழலில் என் பள்ளி இருக்கிறது. பள்ளிக்கு செல்லும் வழியிலேயே பசுமையான மரங்களும் மலர்களால் நிறைந்த தோட்டங்களும் மனதை கவர்கின்றன. பள்ளி வளாகத்தில் பெரிய விளையாட்டு மைதானமும் அழகான நூலகமும் கணினி அறையும் உள்ளது. ஒவ்வொரு வகுப்பறையையும் விசாலமாகவும் காற்றோட்டமாகவும் அமைந்துள்ளது. எங்கள் பள்ளியில் சுமார் 1000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் படிக்கிறார்கள். அவர்களுக்கு பாடம் நடத்த பல அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்களும் ஆசிரியைகளும் உள்ளனர். அவர்கள் எங்களை அன்புடனும் பொறுமையுடனும் கற்பிக்கிறார்கள். ஒழுக்கம், மரியாதை, நல்ல பழக்கம் ஆகியவற்றை மாணவர்களிடமிருந்து வளர்க்கின்றனர். எங்கள் தலைமை ஆசிரியர் மிகவும் நேர்த்தியானவர். அவர் மாணவர்களை ஊக்குவித்து எப்போதும் நன்னடத்தையையும் கல்வியையும் வலியுறுத்துகிறார். எங்கள் பள்ளியில் கல்வியோடு மட்டுமல்லாமல் விளையாட்டுக்கும் கலைக்கும் கலாசார நிகழ்ச்சிகளுக்கும் முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது. வருடாந்திர விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்படுகின்றன. நான் கடந்த வருடம் 100 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் முதல் பரிசு பெற்றேன். மேலும் கலை நிகழ்ச்சிகளில் நடனம், பாடல், நாடகம் போன்றவை நடத்தப்பட்டன. இது எங்கள் திறமைகளை வெளிக்காட்ட உதவுகின்றன. பள்ளியில் நூலகத்தில் பல நூல்கள் உள்ளன. வரலாறு, அறிவியல், கதை புத்தகங்கள் என எங்களுக்கு அறிவை வளர்க்கும் புத்தகங்களை மாணவர்கள் வாசிக்கிறார்கள். கணினி அறையின் நவீன தொழில்நுட்பங்களை கற்றுக்கொள்கின்றோம். ஆய்வு கூடத்தில் அறிவியல் பரிசோதனைகளை செய்து புதிய அனுபவங்களை பெறுகிறோம். என் பள்ளியின் சூழலும் நண்பர்களும் எனக்கு மிகவும் பிடிக்கும். நண்பர்களுடன் படிப்பது, விளையாடுவது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. என் பள்ளி எனக்கு அறிவையும் நல்ல பழக்கங்களையும் நன்னடத்தையையும் கற்பிக்கிறது. நான் என் பள்ளியை மிகவும் நேசிக்கிறேன்.